தற்போதைய அரசாங்கத்துக்கு எதிராக இலங்கையில் இருக்கிற 17 எதிர்க்கட்சிகள் சேர்ந்து இன்றைய நாள்ல நுகேகொட ஆனந்த சமரகோன் திறந்த வழி அரங்குல ஒரு எதிர்ப்பு மக்கள் பேரணிய ஏற்பாடு செய்திருந்தாங்க. இது கடந்த நாட்கள்ல அதிகமா பேசப்பட்டது. நிறைய பேரை பொதுஜன பெரமுன கட்சி, அதாவது நாமல் ராஜபக்ச தலைமையிலான கட்சி போய் அவங்கள வரவேற்றிருந்தது, அவங்களுக்கு இது தொடர்பாக விளக்கப்படுத்திருந்தது. இந்த மாதிரி எல்லா எதிர்க்கட்சிகளும் சேர்ந்து இந்த பேரணியை இன்றைய நாள்ல நடத்தி இருக்காங்க. இந்த 17 எதிர்க்கட்சிகளும் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பிதுரு ஹெல உறுமய, பொதுஜன ஐக்கிய முன்னணி, ஸ்ரீலங்கா மகாஜன பக்ஷ, ஜனதா சேவக பக்ஷ, நவ ஜன பெரமுன ஆகிய 17 எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்துக்கு எதிராக இன்றைய நாள்ல இந்த பேரணியில பலர், இப்ப முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த பேரணியில கலந்து கொள்வார் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே அவருடைய கட்சி இதுக்கு ஆதரவு வழங்கியிருக்கு. ஆனா அவர் இன்று இந்தியா புறப்பட்டு சென்றிருக்காரு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. மழை காரணமாக பல இடங்கள் இடையூறுகள் ஏற்பட்டதாகவும், அதோட மழையையும் பார்க்காமல் மக்கள் தொடர்ச்சியாக இந்த கூட்டத்துல கலந்து கொண்டதாகவும் எதிர்க்கட்சி பக்கமாக சொல்லப்படுகின்ற விஷயங்களாக இருக்கு. ஆனா இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் போதே மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கலைந்து சென்ற புகைப்படங்களும் வீடியோ காட்சிகளும் தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களையும் அதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கு. இந்த கூட்டத்தினுடைய அல்லது இந்த பேரணியுடைய முக்கியமான நோக்கமே, ஒரு வருடம் கடந்திருக்கிற அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறி இருக்கிறது. இதை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இந்த பேரணியை நாங்க நடத்துறோம் அப்படின்றது எதிர்க்கட்சிகளுடைய நிலைப்பாடு. மக்கள் பேரணி வெற்றியா தோல்வியா அப்படின்றதையும் தாண்டி இந்த மக்கள் பேரணி நடந்து கொண்டிருக்கும் போது அல்லது நடக்கிறதுக்கு முதல்ல பலதரப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருந்தது. அதாவது நுகேகொடைய நோக்கி செல்லுகின்ற அந்த பாதை வழியில நிறைய போஸ்டுகள்ல, அதாவது இந்த லைட் போஸ்டுகள்ல வந்து புற்கள், அதாவது பசுமாடுகள் மேயக்கூடிய புல்லுகளை வந்து கட்டி வச்சிருந்த காட்சிகள் இன்றைய நாள்ல பரவலா சமூக வலைதளங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாம இன்றைய நாள்ல ஏற்கனவே போலீசார் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. என்னன்னு சொன்னா, இந்த கூட்டம் நடக்கிற பிரதேசத்துல வந்து 3 அல்லது 4 பாடசாலைகள்ல உயர்தர பரீட்சைகள் நடக்குது, அதுக்கு இடையூறு இல்லாத வகையில இது நடத்தப்பட வேண்டும் அப்படின்றதுதான் வேண்டுகோள். அதுக்கான ஒரு சுற்றுநிரூபத்தையும் வெளியிட்டிருந்தாங்க போலீசார். அதை மீறி ஒலிபெருக்கிகள் அந்த பிரதேசத்துல கட்டப்பட்டிருந்தது. உடனடியாக அது போலீசாருடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வரப்பட்டு அகற்றப்பட்ட காட்சிகளும் இந்த நாள்ல பார்க்கக்கூடியதாக இருந்தது. சமூக வலைதளங்கள்ல அதிகளவான விமர்சனங்களை சேர்த்துக் கொண்ட ஒரு கூட்டமாக கூட இன்றைய கூட்டம் இருந்தது அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. நிறைய பேர் இதுக்கு பெரிய அளவான எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தார்கள். சமூக வலைதள செய்திகளை பார்க்கும்போது அதிகளவான எதிர்ப்புகளே இந்த கூட்டத்திற்கு இருந்தது அப்படின்றதும், ஒட்டுமொத்தமாக போதைப் பொருளை ஆதரிக்கிற கூட்டம் ஒன்றாக சேர்ந்து கொள்கிறது அப்படின்ற விமர்சனங்களும் பெரிய அளவாக பார்க்கப்பட்டது. என்னதான் அரசுக்கு எதிரான கூட்டம் இந்த விஷயங்கள் அதை செய்யல செய்யல அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட எல்லாருமே கடந்த காலத்துல ஊழல்வாதிகளாகவும் ஊழல் அரசாங்கத்தோடு ஒத்துழைத்தவர்களுமே இப்பொழுது ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள் அப்படின்றது மிகப்பெரிய அளவான விமர்சனமாக மாறி இருந்தது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்றைய நாள்ல இந்த கூட்டத்தில் அவதானிக்கப்பட்டிருக்கு. இது முதலாவது விஷயமாக இருந்தாலும் இதுல இரண்டு மிக முக்கியமான ஊடகங்கள், சிங்கள ஊடகங்கள் இந்த கூட்டத்தை மிகப்பெரிய பிரம்மாண்டமாக காட்டியிருந்ததை நாங்க பார்த்தோம். இது எப்படி அடுத்த கட்டம் நகரப்போகுது, இது அடுத்தடுத்த கூட்டங்களுக்கு எப்படியான ஆதரவு மக்கள் மத்தியிலிருந்து கிடைக்க போகுது அப்படின்றது அடுத்த ஒரு கேள்வியாகவே இருக்க போகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த கூட்டம் பற்றி? இது தேவையான ஒன்றுதானா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத.